எல்லாம் பார்த்து கொண்டு பாருங்க இவ்வளோ மக்கள். என்ன சந்தோஷமா எல்லாம் தோட்டங்கள்
மாங்கன்றுகள் எல்லாம் நிக்குது. இருந்தா கொளுத்தலாம் ஒன்றும் பொங்கல்
கலந்து புளி என்ன
அது எங்கட ஊர் புளிதானே, அதால எங்களுக்கு நல்லா இருக்கு.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த இடத்துல இப்போ எங்களை வர வைக்கிறதுக்கு வேலை நிற்கணும். என்ன
உடனடியாக வர முடியாது. உங்களுக்கு அது உங்களுக்கு அந்த உடனடியாக நீங்கள் கூட கட்டி வர
தானே விளையாடுற வேறு எங்க விளையாடுற?
எங்கே இருக்குது அந்த விளவு?
மெயின் ரோட்லேயே அல்லது உள்ளுக்கா?
மெயின் ரோட்டுக்கு அடுத்த
ஆயிரம் பன்னியாயிரம் வீடு போனீங்க. இப்போ நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
பிரான்ஸ்ல இருந்து.
வாடகை வீட்டுலாம் இருக்கிறீங்களா? போய் பார்த்துட்டீங்களா?
ஆனா இப்ப இடம்பெயர்ந்து போய் வாடகை.
கடந்து வந்தீங்களா அங்கே?
நாங்களே இங்க பிறக்க இல்ல.
அது சரி. உங்களை விட புளி மரத்துக்கு வயசு கூட இல்லை. கவனம், பாம்பு அடிச்சு போகுது. எப்படி இருக்கு இடம்?
சட்டப்படி இருக்கு, நல்ல குளிர்மையா இருக்குது.
இந்த மரமெல்லாம் நின்று முதல் எல்லாம் தங்களோட பழைய கதையெல்லாம் காய்ச்சின்னு வாரீங்களே. அந்த காலத்துல புளி மரத்துக்கெல்லாம் அந்த விளையாடி இருப்பீங்களே. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணம் வந்து பலாலி பிரதேசத்தில் நிற்கிறோம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒட்டகப்புலம். ஒட்டகப்புலத்தில் வந்து இன்றைக்கு வந்து பல ஆண்டுகளாக வந்து மக்களின் காணிகள் வந்து இராணுவத்தினால் வைத்திருக்கப்பட்டு இன்றைக்கு வந்து விடப்பட்டிருக்கு. அந்த காணிக்குள்ளே தான் நாங்கள் நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடைபெற போகுதுன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். விடிய காலம் ஏழு மணிக்கு வந்து நிறைய பேர் வந்து இந்த இடத்துல வந்து அந்த காணிகளை பார்க்கணுமென்ற ஆவலோடு வந்து காத்திருந்தவ. ஆனால் அந்த காத்திருப்பு வந்து பலன் கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லாம வேண்டாம். பதினொரு மணி அளவில் வந்து இந்த காணிகளை பார்க்குறதுக்கு மக்களை வந்து உள்ளுக்கு விட்டுருக்கணும். இப்படியே போயிட்டு நாங்கள் மக்களோட சேர்ந்து இந்த காணிகளை பார்ப்போம். அங்கங்கே என்னென்ன விஷயங்கள் அவை இந்த பழைய ஞாபகங்கள் பழைய இடங்கள் எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறோம். இந்த அந்த காணொலியை தான் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணியை வந்து பாருங்கள். வாங்க தொடர்ச்சியாக காணிக்குள்ளே போகலாம். இந்த விடப்பட்ட காணியை வந்து பார்க்குறதுக்கு மக்கள் எல்லோரும் வந்து ஆவலோடு வந்து போய் கொண்டிருக்கணும். மிதிவடி அபாயங்கள் இருக்கிறதால ஒரு சில பகுதிகளை மட்டும்தான் போயிட்டு அந்த காணிகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது அவையில் வந்து கூட்டிக்கிட்டு போகிற பாதையில் மட்டும்தானே போய் பார்க்கலாமா. உள்ளுக்கு எல்லா இடமும் சுதந்திரமாக தெரியறதுக்கான வாய்ப்பை வந்து இன்னும் ஒரு மூன்று நாளில் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். இப்படி போயிட்டு பார்ப்போம் உள்ளுக்கு அந்த காணி எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து நான் காணிக்குள்ளே நிற்கிறோம்.
இந்த இந்த ரிமூவெல்லாம் கொஞ்சம் நாங்கள் ஆர்மி ஆஃபீஸருங்க அந்த மில்லுக்கு போகிற கூப்பிடுங்க sir. Vanni Nayakkar. Uh, you may be, you can really remove this.
Already released.
Yeah, already, but this uh, the fencing you may be released or only for that.
Uh, fencing release after the uh, Hello Trust clearing the area.
Ah, yeah. If the Hello Trust give the confirmation, uh, you may be, you can remove this.
Yeah, we can re- uh, this.
Uh, yeah, maybe they can. Uh, have, maybe they already check on that uh, within three days time.
Yeah. Yes, sir.
Uh, within three days time, they maybe give the confirm to us. There is no mine, mine clear area. Then after you maybe uh, remove it. When the, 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 the public can come inside, they want to put their marks and uh, எப்போ வேலை போயிடும் இந்த என்ன?
இந்த மூன்று பேர் தந்து முடிய லேசாக வச்சு நாங்கள் ஆரம்பிச்சுட்டோம். மூன்று நாள்
ஓ சரி, இந்த ஹலோ ட்ரெஸ் வாங்க. நீங்கள் எப்போ எப்போ நீங்கள் மேபி எப்போ உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கு?
Maybe
இந்த
May Saturday.
Saturday
புதன்கிழமை மட்டும் புதன்கிழமை.
புதன்கிழமை. Right, they will give on Wednesday. They will give the clearance on Wednesday.
Friday, next Friday.
Right, okay. The Wednesday என்னென்ன பொதுமக்கள் அம்மா ஒருக்கா கவனித்து கொள்ளுங்க. ஏன்னா பொதுமக்கள் எங்களுக்கு ஹலோ ட்ரஸ்ட் வந்து அஹ், புதன்கிழமை அஹ், இந்த இடத்துல இருந்து பாதுகாப்பு, அதாவது கன்னிப்படிகளற்ற பிரதேசம்ன்றதை உறுதிப்படுத்தி புதன்கிழமை தருவினம். அஹ், வியாழக்கிழமை இவர்கள் இந்த கன்னிப்படி தந்தா தந்தா பிறகு இதில் இவையில் அகற்றுவினம். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் இந்த பிரதேசத்துக்குள்ள அஹ், உங்களுடைய காணிகளை பிரதேச செயலாளர் கிராம அலுவலர் மூலம் காணிகளை சரியான முறையில் அடையாளப்படுத்தி அஹ், வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் இதுக்குள்ள வரலாம். சரி, இவங்களுக்கு ஒரு நாள் புதன்கிழமை கொடுத்தா அப்புறம் ஒரு நாள் வேணும் இதுகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு, இந்த வேலிகள் அதில் ரிமூவ் பண்ண பிறகு வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் உங்களோட காணிகளை சரியான முறையில் கிராம அலுவலர் பிரதேச செயலாளருக்கு ஒத்துழைச்சு இந்த எல்லைகளை அடையாளப்படுத்துங்க. சரி, ரைட், ஓகே.
நாங்கள் போய்கொண்டிருக்கிற பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவம் வந்து இப்போ பயன்படுத்தி கொண்டிருக்கிற பாதை.
வந்து கொண்டிருக்கிற இருக்குது.
இப்போ அதால் ஒரு பிரச்சனையும் இல்லைன்றபடி அந்த பகுதிகளை மட்டும் போயிட்டு பார்க்க விட்டுருக்கிறோம். இந்த முள்வேலிகளும் இன்னும் அகற்றப்படையில. இதற்கு
அதை அகட்ட போகணும் மாட்டணும் கேட்டிருக்கேன், வச்சிருக்க சொல்லி தர தந்துட்டோம்.
ஆ அதுக்கு டைம் வந்து கேட்டிருக்கணும். அந்த டைமில் அவர்கள் வந்து அதை ஒதுக்கு
வேலியை கேட்டோன்னா அப்படி விடுங்களான்ட்டு. ஆமாம்
இப்போ எங்களை வரவேற்கிறதுக்கு வேலை நிற்கணும். வேணா
சார், ஜிஎஸ்ஆ எந்த டிவிஷன்? எவ்வளோ தூரம் வந்து
பாருங்கள் இந்த இடங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து காடுகள் சூழ்ந்து தான் இருக்குது.
எல்லாருக்குமே இது ஒரு அரிய வகையான காணொலியாக தான் இருக்கும். இந்த இடங்களை நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு புலம்பெயர் நாட்டில் இருக்கிற இருக்கிறது.
இந்த பகுதியில் இருக்கிறது வந்து இந்த முள்வேலி கங்கால இருக்கிற இது முதலை விட்ட பகுதிகளெலாம். இதுக்கு இங்கால தான் இப்போ வீடு இனம். இப்படியே போயிட்டு பார்ப்போம். எதுவுமே வந்து பாதைகள்லாம் நாங்கள் உள்ளுக்கு போகிற அளவுக்கு இல்லை. இந்த சைட்டால் போய் வர பாதைகளை மட்டும் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இனி இனி வந்து துப்புரவு செஞ்ச பிறகு மக்கள் இந்த இடங்களை வடிவாக வந்து உள்ளே போயிட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று நிற்குது. நல்ல நிழலாக இருக்கு உள்ளதுன்னு. இப்போ நாங்கள் காட்டு பகுதிகளை போய் கொண்டிருக்கிறோம். எல்லாம் மக்கள் வாழ்ந்த காணிகள் பகுதிகள் இதெல்லாம் ஒரு காலத்தில் பெரிய பாதைகளாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு ஒற்றையடி பாதையாக இப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நாங்கள் இந்த விடப்பட்ட காணின்ற எல்லை பகுதிக்குள்ளே வந்துட்டோம். சுற்றி தான் வந்து நாங்கள். இதில் ஒரு கட்டுற மாதிரி ஒன்று இருக்குது. ஆனால் இது இராணுவம் தற்காலிகமாக வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன்.
இதால் திருப்பி நாங்கள்
நான் எப்படி எங்களுக்கு பாதை காட்டத்தானே வேணும்
நீங்கள் சனத்தை காட்டுங்க. இதால் போய் இவர் அந்த சேர்ச்சுக்கு போகிறாங்க.
நீங்க சர்ஜன் சென்டர் பண்ணி போறோம்.
சனத்தை விடுவோம்.
இடைக்கிலால இப்படி போய்
I think they, they want to return very difficult.
இந்த உங்களுக்கு தான் தெரியும். சரி,
டீச்சர் மாமி வராது.
எங்க இருக்கிற மக்கள் சோறு இந்த வெளிநாட்டில் இதில் வந்த இடங்கள்ல யார்ட்டையும் காணியல்
அங்கே எனக்கு முன்னுக்கு ஓ, அங்கே முன்னுக்கு எனக்கு நாலரை பேர், நாலகா பேர்.
உங்களோட காணி இருக்கா? எத்தனை பிறப்பு? நாலு பிறப்பு. இவ்வளோ காலம் அங்கே இருந்து நீங்கள்
நாங்கள் அச்சு வேலையில் இப்படி ஒவ்வொரு இடத்த இருந்து இருந்து இப்போ அச்சு வேலை இருக்கிறேன்.
காணி கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கா கூட?
அங்கே முன்னுக்கு தான் எல்லா உறுதியிலும் படி தான் பார்த்து பிடிக்கணும்.
இல்லை மெயின் ரோட்லையா இல்லை உள்ளுக்கா?
மெயின் ரோட்டுக்கு அடுத்த காணி.
ஓ
அந்த மெயின் ரோட்டில் இருந்து வந்தோம் தொடங்குற அங்கே இதுலேருந்து வந்து
அங்கே மிச்சம் எவ்வளோ பேர் மிச்சம் ரெண்டு ஆக்கள் வரையும் இல்லையா? காணி பார்த்துட்டு விளங்கையில.
சார், நீங்கள் இப்படி நடந்தால் எப்படி சார் யாருக்கு இவ்வளவு வேகமாக நடந்து கடவுள்
ஒரு தடவை நடக்க மாட்டேன்.
வந்த ஸ்டார்ட்லேயே கிடக்காட ஸ்டார்ட்ல வந்த ஸ்டார்ட்லேயே கிடக்காது.
ஆ முன்னுக்கு மெயின் ரோட்டோட.
நேற்று நடந்தீங்களா இன்றைக்கு நடக்க வச்சுக்காங்க.
நீங்கள் யாரும் உள்ளுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க உள்ள
ஒரு நாள் நடந்தால் கால் நோவு, ரெண்டாம் நாள் நடக்கிறது.
ஓ ஆ எவ்வளோ பிறப்பு?
ஓமா.
பன்னெண்டு பன்னெண்டு
பன்னெண்டு பிறப்பு. ஆ இப்போ இங்கே இருக்கிறீங்க
தானே காணிக்கார காட்டுங்க.
எங்கட அக்காட காணியா வெளிநாடு
அது கோயிலுக்கு பின்னாலே இல்லை, கோயிலுக்கு பின்பக்கம் இல்லை.
வெளிநாட்டில் இருக்கிற. அப்போ நீங்கள் இப்போ இங்கே உங்களோட காணி இருக்கா? இல்லை அக்கா நானு தான் இருக்கு.
விட்டாச்சு முதல்ல.
உங்களோட முதல்ல விட்டாச்சு. இப்போ அக்கறை காணி பன்னெண்டு பரப்பு வீடு ஒன்றும் இல்லை அதுக்குள்ள.
வீடு சின்ன வீடு ஒன்று இப்போ நெக்ஸ்ட் வீக் வரேன்.
முதல்ல இருந்தால் உடைஞ்சு போச்சு. ஆ நெக்ஸ்ட் வெளிநாள் இந்த வாரம்
காணிக்காக தான் வரேன்.
மற்ற என்னென்றால் இன்னொரு விஷயம், பெருநாள் காணியை நாங்கள் விடுறோம். இப்போ நீங்கள் வந்து இதில் குடியிருந்தால் தான் நாங்கள் மிச்ச காணிகளையும் விட சொல்லி கேட்கலாம். அப்போ நீங்கள் விட்ட காணிகளில் குடியிருக்க வேணும் அல்லது தோட்டம் செய்ய வேணும், ஏதாவது முயற்சிகளை செய்தால் தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு போகலாம். அப்போ நீங்கள் உடனடியாக வர முடியாது உங்களுக்கு, அது உங்களுக்கு விளங்கு. உடனடியாக நீங்கள் வீடை கட்டி வாரன்றதும் கஷ்டமான காரியம். அது அதை நீங்கள் பயன்படுத்துகிறக்கூடிய ஏற்பாட்டை செய்தீங்கன்னா சரி.
இந்த காடுகள் வெட்டுறதுக்கு எதுவும் உதவி செய்யணும் எங்களுக்கு.
இல்லை, நாங்கள் இந்த இது கிளியர் பண்ணுறதுக்கு நாங்கள் உங்களுக்குரிய எவ்வளோ கொடுக்குறோம்? நாங்கள் ஏக்கருக்கு தானே, ஏக்கருக்குரிய கணக்கு நாங்கள் ஏக்கர் எவ்வளோ இப்போ மொத்தமாக விடுபட்ட கணக்கை பார்த்து இருபது ஏக்கர் இது. ஆ அதுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ எங்களுக்கு இருக்குது கணக்கு. அதன் அடிப்படையில் நாங்கள் உங்கள்கிட்டயே காசை தருவோம். நீங்கள் எல்லாம் செய்து முடித்தால் ரெண்டு வழி கொண்டு நீங்கள் செய்ய வேணும் அல்லது உங்களால் ஏழாட்டி நாங்கள் செய்ய வேணும். ரெண்டாவது ரெண்டு இப்போ சில பேர் வெளிநாட்டில் இருக்க வேண்டாம், அதை நாங்கள் செய்கிறோம். அப்போ நாங்கள் முதல் கட்டமாக உங்கள்கிட்டயே தருவோம். பிரதேசம் உங்களை எல்லாரும் கூப்பிட்டு கதைப்பா காய்ச்சிட்டு உங்களுக்குரிய துப்புரவு செய்யக்கூடிய கொடுப்பனவை நாங்கள் ஏக்கருக்கு எவ்வளோன்னு சொல்லி கணக்கு பார்த்து பரப்புக்கு எவ்வளோன்னு தருவோம். நீங்கள் பெக்கோவை கொண்டோ அல்லது மேனுவலாவோ நீங்கள் அதை செய்யலாம்.
சிவனா, எந்த வீடு நடுவுக்கு வருது? இந்த நடுவுக்குள்ள ஒரு வீடு வருது. ரெண்டுக்கு கதை கண்டு சொன்னது, ரெண்டுக்கு கதை கண்டு சொன்னது.
நான் அதான் நிற்கிறேன். ஏன்னா என்ன உங்களை கூட்டிட்டு போறாக்கா தான் நிற்கிறேன். இல்லாட்டி நான் அப்படியே போயிருப்பேன். வந்தா
விட்ட சனங்களுக்கு பாதை இல்லாத
அந்த அந்த பாதை
ஓ.
உடனடியாக எல்லாத்தையும் தீர்க்க இல்லாத. இப்போ முதலாவது நாங்கள் காணியை எடுப்போம், நாங்கள் வந்திருப்போம். பிறகு எங்கட காணிகள் எல்லா பிரச்சனை நாங்கள் அடுத்த பார்ப்போம். தயவுசெய்து டிஎஸ்எக்கு கிராமங்களுக்கு ஒத்துழைங்க. சும்மா காணியை பிடிக்கிறோம், எல்லையை பிள்ளையா போடுறோம்.
பாதையை விட்டா தானே சார் சாமான்களை கொண்டு
காணி விட்டாச்சு தானே இப்போ எல்லாம். அந்த அந்த
இது கம்பி வேலிக்கு அங்காலே இருக்கிற வீட்டு காணிக்கு அவன் முன்னுக்கு பாதையை பிடிச்சி அடைச்சு முன்னுக்கு வேண்டின ஒரு ஆள்.
ஆறு கொஞ்சம் போகிறோங்க. அது உங்களோட கூட தனிப்பட்ட பிரச்சனை இல்லை, அதை பார்ப்போம். அதை நாங்கள் இப்போ இராணுவத்தில் சொல்லி தீர்க்கக்கூடாது, தீர்க்கலாதானே. அது நாங்கள்லாம் தீர்க்கணும். அந்த பிரச்சனையை நீங்கள் பிரதேச செயலாளர்கிட்ட கொடுங்க, பிரதேச செயலாளர் தீர்த்து தருவோம்.
ஓகே, thank you.
சரி,
இது வந்து கஜு மரம் நிற்குது, நல்லா காய்ச்சி தொங்குது. பழம் இல்லையாண்ணே?
இன்னும் கொஞ்சம் காலத்துல இதெல்லாம் காய்க்க வலிக்குது.
ம், பழுக்க வலிக்குது என்ன?
இந்த பயனெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலம் ஒருத்தருமே அனுபவிக்காம இருந்தாங்க மக்கள். இனி பார்த்தீங்கன்னா இதை
சோளம்
இல்லை இல்லை, கோயில் அடி இல்லை, அந்த வசதியாக இந்த பக்கம் இருக்கும்.
இந்த ஒரு சில இடங்களில் இராணுவம் வந்து தோட்டங்களும் செஞ்சிருக்கணும் பாருங்க. இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட காணி, அதுக்குள்ளே தோட்டங்கள்லாம் செஞ்சிருக்கணும். மக்கள்லாம் நிறைய சந்தோஷப்பட்டது வரை நம்ம தங்கண்ட காணிகளை பார்த்து கொண்டு பாருங்க. இவ்வளோ மக்கள்
வாழையும் போட்டு வச்சு கிடக்கு.
என்ன சந்தோஷமா எல்லாம் தோட்டங்கள்லாம் செஞ்சிருக்கேனே, எல்லாம் தோட்ட காணிகள் தானே
சந்தோஷம். நல்ல சோளம் எல்லாம் அந்த மாதிரி எங்கட முன்னு போட்டுக்கிறேன்.
போட்டிருக்கேனே. உங்களோட காணி எங்கே முன்னுக்கு இருந்தேன்னு சொன்னீங்களே? எவ்வளோ காலம், எத்தனை வருஷத்துக்கு பிறகு இப்போ கால் வைக்கிறீங்க?
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு
உங்களுக்கு விடுவாடோ
இது உங்களோட காணியா? அது பன்னெண்டு தான் முதல் ஆயிரம் பன்னிரண்டு வீடு போனீங்க.
ஆயிரம் பன்னெண்டு
இப்போ நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
பிரான்ஸ்ல இருந்து.
ஃப்ரான்ஸ்லேருந்து காணியை பார்க்க வந்ததா இல்லை வேறு அளவில் வந்து நீங்களே?
நாங்கள் வேறு லெவலாக வந்து நாங்கள் விடுவிக்கிறோம்.
அவ அவ
ஆனால் போன வருஷமே இது போன வருஷம் ஆவணி பதினாலாம் தேதி விடுறேண்டவ.
ஆ ஆ
ஆனால் விட இல்லை. இப்போ இந்த இப்போ தான் விடியணும்.
அப்போ அந்த இடத்துல ஒரு சந்தோஷமான செய்தி என்ன?
ஓ, குட் நியூஸ், நல்ல நியூஸ், சந்தோஷம்.
எல்லாரும் இங்கே விட்டால் நீங்கள் அங்கே ஏங்கி கொண்டிருப்பீங்களோ பார்க்கணும்னு சொல்லி என்ன வந்து
என் சகோதரங்களை வாங்கி கொண்டிருப்பினேன் இப்போ ரெண்டு பேர்.
தாங்கள் பார்க்கலையான்னு அப்போ வீடியோ எடுத்துட்டு வழியாக காட்டுங்க.
நாங்கள் பார்க்கலையாட்டு. ஓகே, நீங்கள் போடுங்க அதை பார்ப்பினோம்.
ஆமாம்,
நீங்கள் போடுங்க அதை பார்ப்பினோம். இந்த அந்த காலத்து முருங்கை நிற்கிது ஆட்டை வளவு இது
முருங்கை மரம் எல்லாம் நிற்கிது.
பழைய காலத்து
பெரிய மரம் தானே?
எனக்கு தெரியாது கட்டை.
மாங்கன்றுகள் எல்லாம் நிக்குது.
ஆட்ட காணி இது
ஜெயா
ஜெயாவா?
ஆ ஜெயா ஆ எங்களுக்கு கோயிலுக்கு பக்கம்.
உங்களோட காணி எங்கே இருக்குது? உங்களோட காணி கோயிலுக்கு பக்கத்துல கோயில் இருக்கா? அதுக்குள்ளே கோயிலும் உள்ள இருக்கா?
ஆ இல்லை, அங்கே இப்போ நின்ற இடம்.
ஆ, நின்ற இடத்துல. ஆ, சரி சரி சரி.
ஓ, நேசிக்கிறாங்க இந்த வீடு தானே இது.
ஒரு சில வீடுகள்ட கூரைகள் இல்லாமல் வீடுகள் மாத்திரம் இருக்குது பாருங்க. எல்லாம் தங்களோட பழைய கதையெல்லாம் காய்ச்சின்னு பாருங்களேன்.
ஆ, சவக்காலைய கிட்ட வந்துட்டீங்க.
எங்கே இருக்கு சவுக்காலு?
இந்த பக்கத்துல.
இருக்கா இப்போ அது?
ஆ,
பக்கத்துக்குள்ள எத்தனை பரப்பு காணி இருக்குது?
எனக்கு அங்கே கொஞ்சம்
கொஞ்சம் கொண்டு முதல் விட்ட காணியா அல்லது
இல்லை, விட இல்லை, இண்டே தான்.
இப்போ இந்த கோயிலுக்கு பக்கம் சைட்டோட இருக்கிறதா?
ஆ சரி.
ஆ, வீடுகளும் இருந்தா முதல்
ஓ, வீடு
எப்படி இடங்கள் முதல் பார்த்த மாதிரி இருக்கா இல்லை வித்தியாசமாக இருக்கும்?
அதுகள் காடாக்கிற.
எல்லாம் காடு தானே?
ஆ
ஏதாவது ஞாபகமான மரங்கள் நீங்கள் விளையாடினது இருக்கிற இடங்கள் அப்படி எதுவும் இருக்கா?
ஆ இஞ்சி அது பின்வளவு பின்வளவுக்கு தானே விளையாடுற, வேறு எங்கே விளையாடுற?
ஒன்றும் இல்லையா? எங்கே இருக்குது அந்த விளவு?
அங்கே தான்.
கோயிலுக்கு பக்கத்தில்.
வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
எங்கேருந்து களைச்சி போனீங்களா?
சாரி தம்பி, நான் இங்கே இருக்கிறேன்.
அவ என்னப்பா ஆ ஆ சரி சரி.
நான் இடம்பெயர்ந்து சப்போர்ட்டுக்கு வந்து நான் இடம்பெயர்ந்து எண்பத்தி நாலில் போயிட்டேன் வெளிநாட்டுக்கு.
ஆ சரி சரி. உறவுகள்ன்ற காணியை விட்டுருக்குன்னு பார்க்குற ஒரு சந்தோஷம் தானே.
ஓ உறவுகள் ஆனால் பிறந்து வளர்ந்த இடம் தானே, விளையாடின இடங்கள்.
ஆ அப்போ பிறகு என்ன?
அப்போ வந்திருக்கிறேன் இப்போ பார்க்க.
இப்போ நீங்கள் இருக்கிற இடம் அங்கே கனடாவில்?
கனடா. ஓ
இப்போ சும்மா வேறு அளவில் வந்தீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் மாதாட இதுக்கு வந்தோம். நாங்கள் கோயில் பெருநாளுக்கு.
ஆ இந்த இது கொஞ்சம் கோயில் கோயில் பெருநாளுக்கா? இப்போ சின்ன நீங்கள் எங்கேயும் பிறந்ததா?
ஓ இங்கே தான் பிறந்து வளர்ந்து இங்கே ஐயா பாபு மட்டும் இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து, பேருந்து வசாவிளான் சென்டரில் படித்து.
பக்கத்தில் என்ன? ஆ பசாவில். நானும் பசாவில் தான் படித்தது.
ஓ எத்தனை பேர் மூன்று வருஷத்துக்கு பிறகு வந்துடும்.
எண்பத்தி மூணுனா நீங்கள் ஸ்டார்ட்லேயே போயிட்டீங்களே.
ஓ உங்களுக்கு சண்டை
இப்போ இந்த காணிகள் வந்து விடம் என்ன இராணுவத்தின் கைவசம் போக முன்னமே நீங்கள் போயிட்டீங்களே என்ன?
ஓ ஊர் இருக்கேக்கே நாங்கள் போயிட்டோம். ஊர் எங்கட ஊர் பழைய ஊராக இருக்கேக்கே நாங்கள் போயிட்டோம்.
போயிட்டீங்களா?
ஆனால் இப்போ இதோட பார்க்க கவலையாக இருக்குது. நான் விட்டு கொடுக்கணும் என்ன இங்கே இருக்கிறவைக்கு.
உண்மையா
நாங்களும் இனி பெஞ்சன் இங்கே வார பிளான்ல இருக்கிறோம்.
வந்து இப்போ இதுக்கு ஒரு காணி இருக்கா உங்களுக்கு?
ஓ கனி இருக்கா, வீடு கட்டி இருக்கு.
அப்போ அதுக்கு ஒரு வீடு வீடு ஒன்று கட்டி கொண்டு இருக்கிறானே. என்ன வந்து அப்படியே சோலையாக வச்சிருந்தானே இல்லை இந்த மரங்களை கொஞ்சம் வெட்டாமல்.
ஓ விட்டாமல் இருந்தால் நல்லா. ஆனால் இனி மற்ற மற்ற பக்கம் விடவில்லை வேணும். அங்கே ஆமி இருக்கிற.
ஓ மற்ற அங்காளி கோயிலுக்கு அங்காளி பக்கம் என்ன?
ஓ அதையும் விட்டு கொடுத்தா நல்லா. மாதா விட மாட்டா.
அப்போ இன்றைக்கு உங்களுக்கு சந்தோஷமான நாள் உண்டு, கொண்டாட்டம்
சந்தோஷம் தான், சரியான சந்தோஷம். பட்டாசு இருந்தால் கொளுத்தலாம் ஒன்றும் இவங்க விடுறாங்களோ.
கொளுத்துவோம். அப்போ இப்படியே ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணுவோம் எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுவோம்.
ஓ ஓ எல்லாரும் ஓ முதல் மாதாக்கு நன்றி சொல்லிட்டு.
ஓகே.
ஓ
ம் இப்போ பாதைகள் ஒன்றுமே ம மட்டுப்பிடிக்கலாம இருக்கு நம்ம அதில் ஏதாவது ஒரு விஷயமா அதை கண்டுபிடிச்சிங்களா? இந்த மரமெல்லாம் நின்றுதா முதல்? ஆ முப்பது வருஷத்தில் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு போல தானே. முப்பத்தி அஞ்சு இதுகள் இல்லையா மரங்கள் ஒன்றும்? அப்போ சின்ன இருந்திருக்கும், வளர்ந்துருக்கும். ஆ
எங்களுக்கு பனை தான் கூட.
ஆனால் பனை ஒன்றும் இல்லை, குறைவுன்னு சொல்லுவாங்க. அந்த அக்கா சொன்ன ஆயிரம் பனை கிட்ட வேண்டாம் குறைவாம. ஆ அப்புறம் எங்கே இருக்கிறீங்க இப்போ நீங்கள்? கோப்பை வாடகை வீட்டுலாம் இருக்கிறீங்களா? கஷ்டம் தானே. இப்போ சந்தோஷம்.
வீடு தாண்டி வர பாதை வர பாதை இதுக்கு இஞ்சால ரிலீஸ் ஆண்டபடியா இவ்வளவு தான் இப்போ பாதை.
வீட்டுல இருந்து நேரம்
அதான் கேட்குறோம்.
விமலாவின் பக்கத்தில் ஒழுங்கியால
சரி,
ஆமா,
விமலா காணி ஒழுங்கு, இது ஒழுங்கா இல்லை.
அப்போ எங்கே ஒழுங்க?
இது இப்ப முன்னுக்கு போட்டு
அதுதான் கேட்குறேன். நீங்கள் அங்கே வரீங்க, இங்கே அரைக்கு அரைக்கு வரீங்க.
இது தெரியுமே, உண்டே தெரியல காணி. நீ மச்சால வைக்க தெரியல, நீ என்ன கேட்குற?
தெரியும், அப்போ நான் எங்களுக்கு தெரியுமே, உங்களுக்கு தான் தெரியும். நான் அவங்க
இது இது
முப்பத்தஞ்சு வருஷமா நினைக்கிறேன்.
ஒரு பாதை உருவாகி இருக்கு.
இதுக்குள்ள ஒரு சவக்காளி ஒன்று இருந்ததா, இப்போ பாதைகள் ஒன்றும் மட்டுப்பிடிக்கல அளவில் அதில் தேடி கொண்டு நிற்கணும். இருக்காது அவையில் அதை தான் தேடினது. எங்கே உங்களோட காணி பார்த்தாச்சா? அப்போ அதுக்கு இப்போ பாதை இல்லையே. இப்போ இதுக்கால பா இந்த பாதைக்கால போகல. அது அவங்க மெயினாக நடுவாலையும் சைட்டாலையும் கொஞ்சம் தானே விட்டுருக்காங்க. இது நீங்கள் இதில் துப்புராக்கினா தான் போகலாம்.
எழுபது மீட்டர் இதில் தெரியல, இதை ரோட்டி அளந்தா தெரியும். இவ்வளோ தான் அதுக்கு வருது. கேம் வருது.
எல்லாம் கஜு எல்லாம் காய்ச்சிருக்கு, புளியும் காய்ச்சி தான் இருக்குது. பகலில் என்ன மரங்களை வந்து பார்த்தோன்னே இந்த மரங்களை இருந்து ஐயா முதல் முதல் இருந்து அந்த மரங்கள்
இதே பழைய மரங்கள் இருந்திருக்கு.
ஆ
புதுக்க புதுக்க வந்த மரங்களும் இதுகள் கொஞ்சம் பழைய மரம்.
இதெல்லாம் பழைய மரம் என்ன
பெருசா நிற்குது.
அப்போ அந்த காலத்துல புளி மரத்துக்கெல்லாம் அந்த விளையாடி இருப்பீங்களே. ஏறி இப்போ ஏறி ஆயிறது, சம்பல் ஓடி சாப்பிட்றது
அடிக்கிறது, எல்லாம் புளிய மரத்துக்குள்ள. இது இந்த பின்பக்கம் என்ன?
நீங்க சொன்ன அந்த குட்டி வீடு இதுல தெரியும், சேர்த்தனமணி ஆகல விட அதுல அப்படி எந்த அது கோயில் இந்த கோயில் இந்த மரம்.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த இடத்துல இந்த புளி மரத்தை ஆஞ்சு சாப்பிட்றோம் பாருங்க. புளி மரத்தை இந்த புளிய மரத்தில் இருக்க பழத்தை பழமெல்லாம் கீழே விழுந்துடாக்கு. கவனம், பாம்பு அடிச்சு போடும். எப்படி இருக்கு இடம்?
சட்டப்படி இருக்கு, நல்லா குளிர்மையா இருக்குது, இயற்கையா நல்லா இருக்குது. என்ன
மரங்கள்லாம் இல்லை, நல்ல புளி மரம் இருக்குது. புளிய மரம் சாப்பிடுங்க. ஆ, அதை அப்படி தான் காய்ச்சி வைக்கணும் எல்லாரும். இந்த புளி மரத்தை பற்றி ஒரு டிஸ்கஷன் போய் கொண்டு இருக்குது. எத்தனை வருஷத்து புளியம்மா இது?
இது நூறு வருஷம்.
ஆ
நூறு வருஷம்.
நாங்க முப்பத்தி நாலு வருஷத்துக்கு இது முப்பத்தி நாலு வயசு. நாங்களே இங்க பிறக்க இல்ல.
அது சரி. உங்களை விட புளி மரத்துக்கு வயசு கூட.
ஐம்பது வருஷம் அறுபது வருஷம்
நூறு வருஷம்.
புளிய வச்சாலும்
நீங்க என்ன சொல்ல? ஆமா, என்ன உங்களோட காணி இருக்கா உள்ள? எத்தனை எல்லாம் விட்டாச்சு. புள்ள உங்களோட எல்லாமே விட்டாங்க. ஆ, சந்தோஷத்துல வாரீங்க.
இல்ல இல்ல, இந்த மாமிന്റെ ஒரு வீட்டுக்காரங்க.
இந்த பாதையெல்லாம் ஞாபகம் இருக்கா?
இது பாதை இல்லை,
இது பாதை.
என்ன புளியம்பழம் ஞாபகத்தை எடுத்துட்டு வாரீங்களா? சாப்பிட நல்லா இருக்கு. ஆனால் வித்தியம் புளி என்ன பெரிய புளி என்ன? ஓ, இந்த என்ன இப்போ சரியாக பழக்கம் இல்லை. வந்து தொடங்க அப்படி தானே? அப்போ நாங்கள் இப்போ எங்கள் கரைக்கு எடுத்துட்டா இது எடுக்கல. அதான் ஆ, ஆனால் கலர் கூட வேறு, கலர் வேறு அதானே?
எடுக்கலாம், எடுக்கலாம்.
ஆ,
இது பழுத்தால் இது நாங்கள் உடைச்சு காய விட்டு
இப்போ வந்து மக்கள் எல்லாருமே இந்த காணிகளை வந்து சந்தோஷமான முறையில் எல்லாம் வந்து போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்கணும். போய் பார்த்துட்டீங்களா? கடந்து வந்தீங்களா அங்கே?